எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி தான் நான் வந்து படத்தை பார்க்குறேன். ஸோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டெயின்மெண்ட் சார். நீங்கள் உள்ள கதை இருக்குது, நல்லாயிருக்கும். என்ன கதை அப்படின்னு சொல்கிறேன், எந்த மெசேஜ் நான் சொல்ல சார். அது வந்து ஃபுல்லி என்டர்டெயின்மெண்ட். வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் எமோஷ்னல்ஸாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஜாலியாக போகும். Action, it's a pure entertainer sir.
Vijay Sethupathi sir, இதுக்கு முன்னால் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மகாராஜா பண்ணியிருக்கீங்க. கலெக்ஷனும் நூறு கோடிக்கு மேலே, தரம் வயசும் அவ்வளோ பெரிய இது. அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது, எப்படி இருக்கு உங்க?
நடுவில் விடுதலை பாகம் இரண்டு வந்ததே சார். என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய படம் சார் அது.
மன்னிச்சுக்கோங்க சார், மறந்து.
நான் நடித்து நான் நான் ரொம்ப பெருமைப்படுற படம் சார். எனக்கு வந்து வெற்றி சாரோட ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், விடுதலை டூவாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து என்னைக்காவது கிடை எப்போ வாழ்நாளில் கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள் வந்து.
ஓகே சார், ரெண்டு
ஸோ அதனால் அது எப்படி ரொம்ப நன்றி. சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், இந்த ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்கு மனநிலை?
ஆ சார், இது இது ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் சார். அந்த படம் ஜாலியாக இருக்கும், நான் வந்து சிரிச்சிட்டே இருக்கலாம். ஆக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது. இது எல்லா நாளும் போல் எல்லா நாளும் சாதாரணமாக தொடங்குறதில்ல. சில நாள் உங்கள் மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சை வைக்கும் அது. அந்த மாதிரி ஒருத்தவங்க திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்சை வச்சு அவனை திருப்பி போடுது. சில சமயம் வந்து சில சமயம் பொறுத்து போயிடுவோம், சில சமயம் நமக்கு பொங்கி எழணும்னு தோணும். சரி ஓகே, எவ்வளோ நாள்லாம் பொறுத்து பொறுத்து பொங்கி எழலாம்னு தோணும். அது அந்த மாதிரி எவனோ ஒருத்தனுடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிறது தான் கதை அது. அவ்வளோதான் சார். எனக்கு ஏஸ் வரதுல ரொம்ப சந்தோஷம் sir. Thank you.
Sir Vijay Sethupathi sir, sir இங்கே வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
நன்றி சார்.
சார் இங்கே பேசுகிறப்ப சொன்னீங்க, அஹ், படத்து ரிலேட்டட் தான் கேள்வி. எனக்கு சில பேரை பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும், சில பேரை பார்த்தா ஏன்னே தெரியாது, நல்லவங்கள கூட அவங்க இருக்கலாம், பிடிக்காது அப்படின்னீங்க. நிச்சயமாக நிஜத்தில் அதை சொல்ல மாட்டீங்க இங்கே யாரை பிடிக்காதுங்கிறத. ஆனால் படத்தில், இந்த படத்தில் உங்களுக்கு யாரை பிடிக்கல கேரக்டரா? இந்த படத்தில் உங்க கூட நடித்த கேரக்டரில் கேரக்டராக யாரை பிடிக்கல?
ஆ எதுக்கு இது கதை சார்? இப்போ நான் ஒரு க ஒரு கவிதை சொன்னதா சொன்னேன் சார், ரூமியோ அவர்களோட கவிதை சொன்ன மாதிரி. அதாவது suppose if there is no villain, ஹீரோவுக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார். அதனால் வந்து அவரை பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறதுனா, அவினாஷியோ நம்ம நம்ம ரொமான்டிக் வில்லனையோ எப்படி பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது? அதனால் வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது. நம்ம வாழ்க்கையில அதானே சார், பிரச்சனைகள் தானே சார் வாழ்க்கை நகர்த்துது. அதுக்கு ஸோ அதனால் பிடிக்கலன்னு அப்படி யாரும் இல்லை சார்.
அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குமே, டைரக்டருக்கும் உங்களுக்குமான கேள்வி இது சார். இந்த ஏசுங்கிறது சீட்டாட்டத்தில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கார்டும் இதுதான், நான் ஒன்றுமே இல்லாத கார்டும் இதுதான். படத்தில் அந்த மாதிரி கேரக்டராக நீங்கள் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார், ஒன்றுமே இல்லை அந்த ஒரு ஆள் முக்கியமான ஆளாக மாறுறான் சார்.
டைரக்டர் சார், இந்த பட
சார் கேட்கல சார், ஒரு நிமிஷம் சார். ஆமாம் சார், அவர் பதிலாக தான் சார். ஏன்னா அவர் கதாபாத்திரம் அவர் எழுந்து தான் நான் நடிச்சிருக்கேன். அதனால் வந்து இல்லை சார்.
சார், இந்த படத்தினுடைய கதைக்களம் வந்து மலேசியாவில் நடக்குது. மலேசியாவில் எடுக்கணும்னு எடுத்திருக்கீங்களா, இல்லை கதையை அங்கே தான் இயங்குதா?
இல்லை சார், இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் நடக்கணும் அப்படின்னு விஷயம். இப்போ மலேசியாவில் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் தான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க. ஸோ ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம்னா, இப்போ நம்ம இப்போ தாய்லாந்தில் போனோம்னா அங்கே தமிழ் மக்கள் வாழ்கிற மக்கள் கிடையாது, ரொம்ப இதுவாக கிடையாது, அங்கேயே இருக்கிற மக்கள். ஸோ நம்ம தமிழ் ஆளுங்க வாழ்கிற ஊர் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா இல்லைன்னா சிங்கப்பூர். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஊரில் இந்த ப கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அதனால மலேசியா பெட்டராக இருந்ததுன்னு அதை பண்ணோம் சார்.
ஹீரோ ஏன் சார் இதனுடைய அடையாளத்தெல்லாம் அழைச்சிட்டு அங்கே போகிறாரு, அழிச்சிட்டு போகிறாரு?
அடையாளத்தை அழிச்சிட்டு போகிறாரா? அதான் சார் இந்த படத்தில் சொல்கிறோம். எதுக்கு?